ஒருவருக்கு செல்வந்தர், ஆனால் யாருக்கும் கொடுக்காதவர்கள். ஆனால் அவர்களை தான் இந்த உலகம் போற்றுகிறது, பாராட்டுகிறது. அவர் கீழ்தான் உலகம் செயல்படுகிறது. ஆனால் தனக்கு எவ்வளவு வேணுமோ அதை பெற்றுக்கொள்வதிலே முதலாவதாக நிற்பார்கள். அவர்களை கஞ்சன் என்று சொல்வார்கள், சிலர் உலோபி என்று சொல்வார்கள். அப்படி ஒரு உலோபியிடம்தான் இன்றைக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த உலகம் செலவழிக்கும் செல்வத்தின் பலன் ஈதல். ஆனால் ஈதல் செய்யாத ஒரு உலோபியிடம் சென்று செல்வம் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் முன்னை வினையின் பயனாகத்தான் அதை கருத வேண்டும். அப்படி அந்த செல்வம் ஈயாதவர்களிடம் சென்று உலகமெல்லாம் அவர் கீழ் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நோற்றாரை பின் செல்லுதல் கற்பன்று. அதுதான் படித்த கல்வியே தவிர கல்லாமை என்று. அதனால் ஒருவர் தவம் செய்கிறார் என்று சொன்னால் அந்த தவத்தின் வழி நிற்கின்றவரை தான் எல்லாரும் பின்னே சென்று வணங்குவார்கள். அதே போன்றுதான் முன்னை தவத்தினால் கிடைத்த செல்வத்தை அவர்கள் இப்போது அனுபவிக்கின்றார். அதைத்தான் பலரும் இன்றைக்கு அனுபவிக்கின்ற நிலையிலேயே அவரோடு பழகுகின்றார்கள். இவறன்மை கண்டும் உடையாரை யாரும் குறையிறந்தும் குற்றேவல் செய்வ பெரிதும் தாம் முற்பகல் நோலாதார் நோற்றாரை பின் செல்லல் கற்பன்றே கல்லாமை என்று என்று சொல்லுகிறார் நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர்.